அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுன் மஜீத். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு ஃபஜ்ர் சூராவுடைய தர்கீப் தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? வல் ஃபஜ்ர், அதிகாலையின் மீது சத்தியமாக. சத்தியம் அப்படிங்கிற அர்த்தத்துக்காக வாவு வந்தாலே நம்ம என்ன செய்வோம்? வால் கசம் வந்தாலே என்ன செய்வோம்? ஜார் இது மஜ்ரூன்னு போடுவோம், சரிங்களா? அவ லயாலின் அசரின், 10 இரவுகளின் மீது சத்தியமாக. இதுவும் ஜார் மஜ்ரூர். இப்போ இந்த அசருங்கிற வார்த்தைக்கு அடுத்து வந்துச்சுன்னா நம்ம சட்டத்தை வந்து கவனிக்கணும். இது 10 இரவுகள் அப்படின்னு இதனுடைய தன்மையை சொல்லியிருக்கு, ஏன்னா வர்ணிச்சிருக்கு. இப்போ நம்ம இதை என்ன சொல்லுவோம்? ஜாரு மஜ்ரு மௌசூஃபு சிஃபத்து இல்லை மண்ஊத்து நியாத்து. வசஃபி வல் வத்ரு, ஏன்னா இதுவும் அதே தான். ஜார் மஜ்ரூர் ஜார் மஜ்ரூர், சரிங்களா? வல்லைலி இதா எஸ்ரு, ஜார் மஜ்ரூர் லர்ஃபு ஃபல் ஃபலமீர் ஃபைல் ஹல். ஹல் வந்தாலே என்னது? இஸ்திஃபாமுடைய ஹர்ஃபு, அப்படி தானே? அ ஹல் வந்துச்சுன்னா அது என்னது? இஸ்திஃபாமுடைய ஹர்ஃபு. ஃபி தாலிக ஜார் மஜ்ரூர். கசமுல் லிதி ஹிஜ்ர், இந்த கசமுன் இருக்குல்ல, அது வந்து என்னது? முபுததா. ஒரு ஜும்லான்னு நம்ம எடுத்துக்கிட்டோன்னா ஒன்று ஜும்லா இஸ்மியாவாக இருக்கணும், இல்லை ஜும்லா ஃபேலியாவாக இருக்கணும், அப்படி தானே? இது ஃபேலை கொண்டு ஆரம்பிக்கப்படலை, சரிங்களா? இப்படி இஸ்மை கொண்டு தான் ஆரம்பிச்சிருக்கு. அப்போ இது என்னது? முபுததா, சரிங்களா? அந்த முபுததா ஹபர் முக்கத்தம். லிதின்னு இருக்குல்ல, இது ஜார், இது மஜ்ரூர். இது வந்து அஸ்மால் ஹம்சால உள்ளது. அஸ்மால் சித்தா இல்லை அஸ்மால் ஹம்சான்னு சொல்லுவாங்க. ஒரு இடத்துல 5 கொடுத்து அஸ்மால் ஹம்சான்னு சொல்லுவாங்க, இன்னொரு இடத்துல 6 கொடுத்து அஸ்மால் சித்தான்னு சொல்லுவாங்க. அபு அஹு ஹனு ஹமு ஃபு ஜூ, என்ன அது. இப்போ இந்த ஜூங்கிற வார்த்தை அஸ்மால் ஹம்சாவை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்? ரஃபோடைய நிலையில் வாவை கொண்டு இருக்கும், நசபுடைய நிலையில் அலிஃபை கொண்டு இருக்கும், ஜருடைய நிலையில் யாவை கொண்டு இருக்கும். இது ஜருடைய லாம், இப்படி தானே? இது ஏன் சத்து செய்யப்பட்டிருக்குன்னா இதெல்லாம் வந்து தஜ்வீதுடைய சட்டம்னா, சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் இப்படி கொடுத்துருக்கு. ஜார் மஜ்ரூர், மஜ்ரூருடைய நிலையில் இருக்கிறதுனால தான் இது என்ன செஞ்சுருக்கு? ஏ கொண்டு வந்திருக்கு, சரிங்களா? அதோடு மட்டும் இல்லாமல் இந்த அஸ்மால் ஹம்சா அஸ்மால் சித்தாக்கு அடுத்து இந்த தூக்கு அடுத்து ஒரு ஒன்று வந்துச்சு அப்படி சொல்லி சொன்னாலே ஜூ மாலின் யாதல் ஜலாலி வல் இக்ராம் ரில் ஜலாலி வல் இக்ராம் வந்திருக்கா என்ன குரானில்? ரஹ்மானுடைய அரஹ்மான் சுராவுடைய கடைசி பாருங்கள், உங்களுக்கு புரியும். புரியுதா? அப்போ இது முதாஃப், இது முதாஃப் இலைஹி. அலம் தர கைஃப ஃபாயில ரப்புக்க பியாது ஹல் இஸ்திஃபாம். அதே மாதிரி அ என்னது இஸ்திஃபாம், சரிங்களா? ஆவும் என்னது இஸ்திஃபாம். லம் ஹர்ஃபு நஃபி ஃபஅலமிர் ஃபாயிலு மஃபூலு ஃபால் ஃபால் ஃபாயில் முதாஃப் க வந்து என்னது முதாஃப் இலைஹி ஜார் மஜ்ரூர். இரம தாத்தில் இமாது, அதாவது ஆது சமுதாயத்தை கொண்டு முரச்சகன் எப்படி செஞ்சான் நீங்கள் கவனிக்கலையா அப்படின்னு. அதே மாதிரி தூணுடைய இரம்வாசிகளை நீங்கள் கவனிக்கலையா அப்படின்னு. இது மஃபூலு, சரிங்களா? இதுக்கு இது மஃபூலாக இருக்குது. அப்புறம் இந்த தாத்திங்கிறது வந்து அதாவது வந்து இந்த ஜூ பார்த்தோமா என்ன அஸ்மால் ஹம்சால ஜூ என்பது ஆண்பால், அதே இல்லை தாத் அப்படிங்கிறது வந்து பெண்பால். புரியுதா? இதை வந்து துருசுலகத்தில் அரபியால் ரெண்டாவது பாட்டில் கொடுத்துருக்கும். நீங்கள் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஜூ ஜவு சொல்லி கொடுத்துருக்கும், சரிங்களா? ஜாத்தி என்பதும் என்னது தான், இதனுடைய அந்த ஜூவுடைய பெண்பால் தான். அப்போது இதை முதாஃப், இது முதாஃப் இலைஹின்னு சொல்லணும். புரிஞ்சுட்டீங்களா? அல்லத்தி லம் யுஹலக் மிஸ்லுஹா ஃபில் பிலாது. அல்லத்தி என்பது என்னது? இஸ்மு மௌசூல். இஸ்மு மௌசூலுக்கு அடுத்து என்ன வரணும்? கண்டிப்பாக சிலா வரணும், அப்படிதானே? இது சிலா ஹர்ஃபு நஃபி ஃபேலு ஃபாயில் முதாஃப் முதாஃப் இலைஹி ஜார் மஜ்ரூர். வ சமூத் அல்லதீன ஜாபு சஹர பில்வாது. இரமை எப்படி மஃபுல்னு கொடுத்தோமோ அதே தான், அதான் அத்துஃப் செஞ்சு தானே வருது. அத்துஃப் மேத்துஃப் இஸ்மு மௌசூலு சிலா ஏன்னா ஃபாலமீர் ஃபாயில் மஃபுலு ஜார் மஜ்ரூர். ஓ ஃபிரௌன தில் அவுத்தாது, இது இப்போ பார்த்தோம்ல அதே தான். இதுவும் இரம வ சமூத, அதே மாதிரி ஒரு ஃபிரௌனை அல்லாஹ் இவங்களெல்லாம் எப்படி செஞ்சேன்னு நீங்கள் கவனிக்கலை அப்படின்னு கேட்கான். யாரெல்லாம் ஆது சமுதாயத்தை, இரம்வாசிகளை, சரிங்களா, இன்னும் சமூது கூட்டத்தினரை, இன்னும் ஃப்ரௌனை, இப்போ இதெல்லாம் சேர்ந்து இங்கே வருது. அலம் தர கைஃப ஃபாயில ரப்பு கபியாது, எப்படி செஞ்சான்னு நீங்கள் கவனிக்கலையா அப்படின்ட்டு அதை அத்துஃப் செஞ்சு வர்ற என்னால் ஏன்னா நசப் செஞ்சு நசப் செஞ்சு இருக்குது. அத்துஃப் மத்துஃப் முதாஃப் முதாஃபிலகி. அல்லதீன தகஃபில் பிலாது, அப்படிப்பட்டவங்க என்ன செஞ்சாங்க? அவங்கவுங்க ஊரில் வரம்பு மீறி நடந்துக்கிட்டாங்க. இஸ்மு மௌசூலு சிலா ஃபேலமிர் ஃபைல் ஜார் மஜ்ரூர். ஃபஅக்சரு ஃபீகல் ஃபசாது, அவங்க அதிகமாக என்ன செஞ்சாங்க? குழப்பத்தை விளைவிச்சாங்க. சரிங்களா? அவங்கள பற்றி சொல்கிறதுனால அத்தூஃபு, மாத்தூஃபு, ஃபேலமிர் ஃபைல், ஜாரு மஜ்ரூரு, மஃபூலுனா அதிகமாக குழப்பத்தை விளைவிச்சாங்க. ஃப சப்ப அலைம் ரப்புக்க சௌத்தல் அதாபு, அதனால் அல்லாஹாலா அவங்களுக்கு தண்டனையை கொடுத்தான். அப்படிதானே? அதனால் இதுவும் என்னதான்? அத்துஃப் மாத்துஃப். சரிங்களா? ஒவ்வொரு ஃபேலையும் கவனிக்கும்போது நீங்கள் லாசிமா முத்தத்தியான்னு கவனிக்கணும். அதே மாதிரி முத்தத்தியா இருந்துச்சுன்னா ரெண்டு மஃபுல் வரும். லாசிமா பெரும்பாலும் ரெண்டு மஃபுல் வரும். சில நேரம் தான் ஒரு மஃபுல் வரும். புரியுதா? லாசிமா இருந்துச்சுன்னா ஒரு மஃபுல் வரும். அதே மாதிரி ஒரு ஃபேலு தாமா இருக்கா நாக்கிஸா இருக்கான்னு கவனிங்க. என்ன அதுக்கடுத்து அந்த ஃபேல் வந்து சாலிமா கைரு சாலிமான்னு கவனிங்க. இதெல்லாம் எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டால் நீங்கள் மீசான் படித்ததோடு முடிக்கக்கூடாது, அஜினாஸ் படிக்கணும், அதுக்கடுத்து ஜஞ்சானி படிக்கணும். அப்போனா தான் தெரியும். புரியுதா? ஃபஸ்ட் சப்ப அப்படிங்கிறது ஒரு வேர்டுன்னு நினச்சிடக்கூடாது. சப்பங்கிறது ஃபேலு. அது என்ன ஃபேலு? கைரு சாலிம். புரியுதா? தலீஃபு. அப்போ அத்துஃப் மாத்துஃபு ஃபேலு ஜார் மஜ்ரூர் ஃபாயில் முதாஃப் முதாஃபிலைஹி சௌத்த மஃபுல் முதாஃப் முதாஃபிலைஹி. வேதனை எனும் சாட்டை உம்முடைய இரட்சகன் அவர்களுக்கு சுழற்றினான், அடித்தான். புரியுதா? இன்ன ரப்பக்க லபில் மிர்சாது, இன்ன ஹர்ஃபு தக்கீது. மேலும் உறுதிப்படுத்துறதுக்காண்டி இன்னுடைய ஹபரில் முசஹலக்காவுடைய லாம் நுழையும், அதை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோமா என்ன? இன்னுடைய இஸ்மு என்ன நசபு செய்யும். ஹர்ஃபு தாக்கீது இஸ்மு இன்ன முதாஃப் முதாஃபிலைஹி ஹபர் இன்ன லாம் முசாஹிலக்கா ஜார் மஜ்ரூர். ஃபம்மல் இன்சான் இத மபுதலாஹு ரப்புஹு ஃபக்ரமுஹு நஅமஹு. அவங்களெல்லாம் பற்றி சொல்லிகிட்டே இருக்கும்போது அடுத்து வேற உங்களை பற்றி பேசிக்கிடுது. இப்போ இவ்வளோ நேரம் வரைக்கும் ஆது கூட்டம், சமூது கூட்டம், இரம்வாசிகள், ஃபிரௌனை பற்றி பேசப்பட்டுச்சா? இன்னொரு சாராரை பற்றி இது சொல்லப்படுது. அதனால் இது வந்து தனித்த ஒரு ஜும்லா. அதனால் இந்த ஃபா வந்து என்னது? இஸ்தினாஃபியா, அத்துஃபுடைய ஃபா கிடையாதுன்னா அம்மா வந்து சர்த்து, ஒரு அம்மா வந்தால் இன்னொரு அம்மா வரும்னு சொல்லியிருக்கோம்ல, அதை கவனிக்கணும்னா இன்சானும் முபுததா. இதாக வந்து லர்ஃபு. மபுதலாஹு, இந்த மா வந்து ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. இது ஜாய்தாவான மான்னு சில பேர் சொல்கிறாங்க, சில பேர் வந்து இது தக்கீதோடைய மா அப்படி சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இப்புதலாஹு ஃபேல் ஃபேல் அமீர் ஃபாயில் who வந்து என்னது? மஃபுல். ஃபேல் போட்டுக்கோங்கன்னா ஃபேல் மஃபூலு ஃபாயில் முதாஃப் ஹூ முதாஃபிலேஹி. ஃப அக்ரமஹு அத்துஃபு மாத்தூஃபு ஃபேல் அமீர் ஃபாயில் மஃபூலு அத்துஃபு மாத்தூஃபு ஃபேல் அமீர் ஃபாயில் மஃபூலு. சரிங்களா? ஃபயக்கூலு ரப்பி அக்ரமன் இருக்குல்ல, சர்த்துன்னு சொன்னோம்ல, சர்த்து இருந்தால் ஜவாப் வரணும். ஜவாபில் என்ன நுழையும்? ஃபா நுழையும், அப்படிதானே? ஜவாபு ஏன்னா ஃபேலு ஃபாயில் முதாஃப் ஏ வந்து என்னது? முதாஃப் இலகி. அக்கிரமணி அக்கிரம என்பது தான் ஃபேல், அப்படி தானே? இந்த நூன் நீ ஃபேலோடு சேர்ந்தது கிடையாது. ஏன் ஃபேல் ஜரு செஞ்சிருக்குன்னு யோசிக்கக்கூடாது. இந்த நூன் வந்து என்னது? விக்காயாவுடைய நூன். அக்கிரமணி ஏ இதில் வந்திருக்கும், அந்த ஏயை வந்து போக்கியிருக்கான். சரிங்களா? போக்கப்பட்டிருக்கு, அக்கிரமணின்னு இருக்கும். ஏன்னா ஃபேலில் ஜர்ரு வராது. முத்த களிமான ஏ நுழையும் போது முன்னாடி ஜர் செஞ்சு கொண்டு வருவாங்களா என்ன? அதனால தான் இந்த நூனை விக்காயோடைய நூனை என்ன கொண்டு வருவாங்க. அந்த ஏ போக்கப்பட்டு நூன் மட்டும் வச்சுருக்காங்க. இப்போ ஃபேலமிர் ஃபைல் நூனு விக்காயா ஏ அந்த மஃபுலு ஏ மாதுஃபுன்னு போட்டுக்கோங்க. இதுக்கும் இதே மாதிரி தான் தர்க்கி ஃபத்துஃபு மாத்துஃபு சர்த்து லர்ஃபு. ஏன்னா இதை உறுதிப்படுத்துறதுக்காண்டி பயன்படுத்தப்படுறாங்களா அப்படி போட்டுக்கலாம். இல்லை மா ஜாயிதத்துன்னு போட்டுக்கலாம். ஃபேலு மஃபு ஃபேலமிர் ஃபாயிலு மஃபூலு. சரிங்களா? அங்கே ஃபேலு ஃபாயில் இங்கே போட்டோம்ல, இங்கே அது இல்லைல்ல, அதனால ஃபேலமிர் ஃபாயில் மஃபூலு. இதுவும் அதே தான். சரிங்களா? ஃபயக்கூலு மாதிரி தான். ஜவாபு ஃபேல் என்ன? ஃபேலமிர் ஃபைல் ஜார் மஜ்ரூர் மஃபூல் முதாஃப் ஹூ முதாஃபிலஹி. எனவே அவனுடைய ரிசுக்கை நிர்ணய இது அத்துஃபுடைய ஃபா தானா? இதுதான் ஜவாபு. ஃபயக்கூலு ரப்பி அஹானன் இருக்குல்ல, அதான் ஜவாபு. சரிங்களா? இது அத்துஃப் மேத்துஃபு ஃபேலமிர் ஃபைல் ஜார் மஜ்ரூரு மஃபுல் முதாஃப் முதாஃபிலஹி. ஏன்னா இதே மாதிரி தான் அவனுடைய ரச்சனை வந்து ஒரு மனிதனை சோதிச்சு, அதாவது வந்து கண்ணியம் கொடுக்குறான், அவனுக்குள்ள அல்கொடையை அழிச்சான். ஏன்னா கண்ணியம் கொடுக்கறது அவனுக்கு நிறைய செல்வங்களை வழங்குறதும் ஒரு விதமான சோதனை தான். அப்போ என்ன சொல்லுவான்? என்னுடைய ரச்சனை என்னை கண்ணியப்படுத்தினாம்பான். அதே மாதிரி இன்னொரு மனிதனை சோதிக்கான். எப்படி? அவனுக்கு வந்து அவனுடைய ரிசுக்கை வந்து அளவு நிர்ணயம் பண்ணுறான். ஃபகத்தரா அலை ரிஸ்ககும். அப்போ அவன் என்ன சொல்லுவான்? என்னுடைய இரட்சகன் என்னை இழிவுபடுத்திட்டான்னு சொல்லி சொல்லுவான். அதனால் இதோட தொடர்ந்தது தான். அதனால தான் இதை வந்து நம்ம என்ன போடுறோம்? அத்துஃபு மேத்துஃபுன்னு சொல்லி போடுறோம். சரிங்களா? அர்த்தத்தை கவனிச்சா டக்குன்னு பிடி போட்டுரும். ஜவாபு ஃபைல், ஃபைல் முதாஃப் ஏ முதாஃப் இலைஹி. இதுவும் என்னதான்? ஃபைல் நூன் விக்காயா மஃபுல் மாதுஃபுன்னு போட்டுக்கோங்க. சரிங்களா? இந்த 16 ஆயத்து போதுமா? ஆயக்கடுத்து இன்ஷா அல்லாஹ் பார்ப்போமா எப்படி? இந்த கல்லாலாம் என்னது? ஹர்ஃபு ரதைன்னு பார்த்துருக்கோமா? இந்த பல் வந்து இதுராபு. சரிங்களா? லா துக்குரி மூணு ஃபேலமீர் ஃபாயிலு எத்தீமை வந்து என்னது? மஃபூலு. அதே தான் வலா தஹாலூன அலா துவாமில் மிஸ்கின். அத்தூஃபு மாத்தூஃப் ஃபேலமீர் ஃபாயில் ஜாரு மஜ்ரூரு ஏன்னா முதாஃப் முதாஃப் இலைஹி. தாயக்குலூன துராச அக்லல் அம்மா, அக்லல் அம்மா. சரிங்களா? அத்துஃபு மாத்து ஃபேலமீர் ஃபாயிலு மஃபூலு. அக்கலை அதனுடைய மஸ்தர் தான் இது. என்ன புரியுதா? இதுவும் ஒரு மஃபூல் தான். மௌசூஃபு சிஃபத்து. உணவு சும்மா சும்மா கொடுக்கக்கூடாது, நல்ல முறையில் கொடுக்கணும். அதான் இந்த அக்லல் அம்மாங்கிற வார்த்தை கொடுத்துருக்கு. சரிங்களா? துஹிப்பூன மாலல் ஹுப்பன் ஜம்மா. இதுவும் அதே தான். அத்துஃப் மாத்து ஃபேலமிர் ஃபைல் மஃபூலு துஹிப்பூனையிலேருந்து தான் வந்திருக்கு. இதெல்லாம் என்னது? மஃபூல் முத்தலக்கு. மஃபூல் முத்தலக்குனா எப்படி இருக்கும்? அந்த ஃபேல்லேருந்தே பிளந்தெடுக்கப்பட்ட மஸ்தராக தான் இருக்கும். லரப லர்பத்தன், ஒரு அடி அடித்தான். ஒரு அடி மர்றத்துன்னு சொல்லலாம், எண்ணிக்கைக்காக வரும். ஏன்னா ஒரு அடி அடித்தான், நல்லா அடித்தான், அந்த மாதிரி வரும். சரிங்களா? மஃபுல் முத்தலக்கு எண்ணிக்கைக்காண்டி வரும், தஹக்கீதுக்காண்டி வரும், விளக்குறதுக்காண்டி வரும், ஏன்னா பயானுக்காக வரும். அதில் உள்ளதான் மஃபுல் முத்தலக்கு. மஃபுல் இது ஒரு மஃபுலு, இது ஒரு மஃபுலு. ஏன்னா இதை இந்த அக்லல்லம்மா மாதிரி மௌசூஃபு சிஃபத்து. புரிஞ்சுட்டீங்களா? சரி, இந்த 20வது ஆயத்தோடு இருக்கட்டும். பாரக்கல்லா ஃபீல்மக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.